கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் மாறனும் ராகவனும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ராகவன் வந்துட்டு சோகமாக நின்றுட்டு இருக்க அந்த இடத்துக்கு மாறன் வர்றாங்க. டேய் என்னடா இங்கே தனியாக நின்றுக்கிட்டு இருக்க, போய் தூங்கு போ அப்படின்னு சொல்ல, சரிடா அப்படின்ற மாதிரி சோகமாகவே பேசுகிறாங்க. டேய் என்ன இன்னும் நடந்ததே நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ, மறுபடியும் சோகமாக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு நிற்க ஆரம்பிச்சிட்டியா? டேய் விடுவானா கேட்குறேன்னா என்ன நீ போ ஒழுங்கா அப்படின்னு சொல்ல, நீ ஈஸியாக சொல்லிட்டடா, இவ்வளோ நாள் அதை நான் நினைக்கல, மறந்து தான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு கண்மணி, வீரா, அவங்க அம்மா, பிருந்தா எல்லாரையும் பார்த்ததும் என்னால் வந்துட்டு என்னோட குற்ற உணர்ச்சியை அடக்கிக்கவே முடியலடா. இப்போது இந்த கஷ்டத்தெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டியது, நீ படுற கஷ்டத்தை ஆனால் நீ வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்க. நீ இந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு நான் தானே காரணம் சொல்லி எல்லாம் முன்னாடியும் நான் போய் உண்மையை ஒத்துக்க போகிறேன். இதுக்கெல்லாம் வந்துட்டு நான் தான் காரணம், நான் தான் ஆக்சிடென்ட் பண்ணேன், நான் நினச்சிருந்தா காப்பாற்றிருக்கலாம், ஆனால் பயத்தில் ஓடி போயிட்டேன் அப்படின்னு நானே சொல்லிடுறேன். அவங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா இது முடிஞ்சு போன கதையை பிடிச்சிட்டு மறுபடியும் வாழை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டே வந்து மறுபடியும் முதல்ல இருந்து எடுத்துகிட்டு வரேன், அதெல்லாம் நீ எதுவுமே யோசிக்க வேணாம், ஃப்ரீயாக விட்றா. இப்போது அவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்களோ அதே நினச்சிக்கிட்டோம், நீ புதுசாக எதையும் ஆரம்பிச்சு வைக்க வேணாம், புரியுதா அப்படின்னு சொல்ல, இல்லைடா என்னால் வந்துட்டு இந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து வெளியில் வரவே முடியல. இன்னைக்கு அவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க சொந்தத்தை இழந்து நிற்கிறது காரணம் நான் தானே. அவங்கள பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரே வந்துட்டு அழுகழுகையாக வருது, இவ்வளோ நாள் நினைக்கல தான், ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரே யாபகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இங்கே பாருடா நீ ஏன் பிரச்சனையை பெருசாக்காத, முடிஞ்சு போனது முடிஞ்சு அவ்வளோதான், நீ மறுபடியும் ஆரம்பிக்கிறேன்னு பெரிய குழப்பத்தை உண்டாக்கிறாத அப்படின்னு சொல்ல, இப்போ நீ வந்துட்டு ஈஸியாக சொல்லிட்டு போயிட்ட, ஆனால் கண்மணியை பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க அண்ணனை கொன்னதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே இருக்குது தெரியுமா, ஆனால் அதெல்லாம் மறந்து நான் அவ கூட சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீ எதையுமே நினைக்க வேண்டாம்டா, நீ அதை பண்ணலைன்னு நினச்சிக்கோ, நீ இப்படியே பேசிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், பேசாமல் உன்னை ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் இவனுக்கு எல்லாத்தையும் மறக்கடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்க வச்சிடணும் போலையே உன்னை, அப்போ தான் முதல்ல இருந்து புதுசாக வந்துட்டு நீ ஆரம்பிப்ப அப்படின்னு சொல்ல, டேய் போடா நீ வேற அப்படின்னு சொன்னதும், நான் தான் சொல்கிறேன்லடா எல்லாம் நல்லதே நடக்கும், நீ போ, நீ எதையும் நினச்சி பார்க்காத, இவங்க எல்லாரும் இப்போதைக்கு என்ன நினைக்கிறாங்களோ அதே நினச்சிக்கிட்டோம், புரியுதுல அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிடுடா, என்னால் தானே உனக்கு இந்த கஷ்டம், நான் அன்னைக்கு மட்டும் இந்த ஒரு தப்பு பண்ணலன்னா நீயும் வந்துட்டு இந்நேரம் வந்துட்டு சந்தோஷமா இருந்திருப்ப, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல, ஐயோ இவன் கேட்க மாட்டேங்கான், இங்கே பாரு நான் கிளம்புறேன், நீ இந்த இந்த இடத்துல நின்று இப்படியே புலம்பிட்டு இருக்கக்கூடாது, நான் போயிட்டு வரேன்ப்பா, டேய் ஒழுங்கா போய் தூங்குடா இவன் வேற அப்படின்னு சொல்ல, ராகவன் மட்டும் அவங்க தம்பி இந்த நிலைமை காரணம் நான் தான், ஒய்ஃப் இந்த நிலைமை காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்க. மா மாறனும் வந்துட்டு ஒரு செகண்ட் வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க, சே அண்ணன் வந்துட்டு இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த திக்க வந்துட்டு கண்மணி செம கோவத்தில் இருக்காங்க. எல்லா தப்பையுமே பண்ணிட்டு ஆனால் எப்படி எல்லாத்தையும் பொறுப்பாக இருந்து நடத்துகிற மாதிரி இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், அவனை விடவே கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணியே தீரணும், எல்லா முன்னாடியும் அவன் தான் வந்துட்டு பொறுப்பாக பண்ணுற மாதிரி எப்படியெல்லாம் வந்துட்டு பாவலா விட்டுக்கிட்டு இருக்கான், எனக்கு அவனை பார்க்குற நிமிஷம்லாம் அப்படியே பத்திக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெள்ளத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மாறனுக்கு எதிராக என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.